மண்ணிலே கலந்து விதைகளாய், விதைகளில் இருந்து மரங்களாய், மரங்களில் பூக்கள் பலதுமாகி விடுதலை வாசம் தருவார்கள் எங்கள் மண்ணிலே மரணித்த வீரர்கள்.
நாம் தென்றலை தாண்டவில்லை, ஆனால் தீயை தாண்டினோம். புறமுதுகை காட்டும் பரம்பரையில்லை, மார்பில் வேலை ஏந்துவோம். நாம் தென்றலை தாண்டவில்லை, ஆனால் தீயை தாண்டினோம். புறமுதுகை காட்டும் பரம்பரையில்லை, மார்பில் வேலை ஏந்துவோம். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். நாம் தென்றலை தாண்டவில்லை, ஆனால் தீயை தாண்டினோம். புறமுதுகை காட்டும் பரம்பரையில்லை, மார்பில் வேலை ஏந்துவோம். நாம் பிறந்த பின்னூட்டும் பாலிலே தாய் தமிழையும் கரைத்து ஊட்டுவாள். அதில் ஊறும் குருதியின் துளிகளிலே தன் நினைவை மனதில் காட்டுவாள். தவழ்ந்த மண்ணிலே வீர நினைவோடு போகும் வழி அன்னை காட்டுவாள். தவழ்ந்த மண்ணிலே வீர நினைவோடு போகும் வழி அன்னை காட்டுவாள்.
வாழ். உயிர் மூச்சும் எங்கள் உடலும் தமிழ் மண்ணுக்கே என்று வாழ்த்துவாள். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். நாம் தென்றலை தாண்டவில்லை, ஆனால் தீயை தாண்டினோம். புறமுதுகை காட்டும் பரம்பரையில் மார்பில் வேலை ஏந்துவோம். அடிவானத்து செந்நிற காட்சிகளேன் அந்த புயலும் எழுந்து வீசுவதேன்? இயற்கையும் கண்ணீர் வடிப்பதுமே இன்னும் சோதனை ஏன் என்று துடிப்பதுமே. தாய் மண்ணின் மடியில் வேதனை ஏனென்று உன் பங்கை வழங்க வேண்டுவாள். தாய் மண்ணின் மடியில் வேதனை ஏனென்று உன் பங்கை வழங்க வேண்டுவாள். அந்த இயற்கை கூட வழங்கும் பங்கை நீயே நேற்க மறுக்கின்றாய். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். நாம் தின்றலை தாண்டவில்லை, ஆனால் தீயை தாண்டினோம். புறமுதுகை காட்டும் பரம்பரையில்லை, மார்பில் வேலை ஏந்துவோம். மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம். மண்ணிலே
சிறப்பாக நடைபெற்ற புளொட் சுவிஸின் முப்பத்தி ஐந்தாவது வீரமக்கள் தின இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்வு.
அலையாவோம்.
தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் சுவிஸ் வீரமக்கள் தின நிகழ்வானது இன்று சனிக்கிழமை சுவிஸ் கேர்லன் பிங்கன் ஐசன் கமர் எனும் மண்டபத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
உயிர் கொடுத்து
புளொட் சுவிஸ் மூத்த உறுப்பினரும் நிர்வாக பொறுப்பாளருமான தோழர் லெனின் எனும் செல்வபாலன் அவர்களினதும் அவரது குடும்பத்தினதும் முழுமையான ஏற்பாட்டில் புளொட் ஆரம்பகால உறுப்பினர்களில் ஒருவரான சுவிஸ் பொறுப்பாளர் தோழர் swiss ranjan அவர்கள் ஆரம்பித்து வைத்து தலைமை தாங்கி தொகுத்து வழங்கினார்.
உடல் மறைந்த தியாகிகளே நீங்கள் எங்கள் இதயத்திலே தீபங்களாக.
நிகழ்வில் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த தமிழீழ மக்கள் விடுதலைக் கழக ஸ்தாபகர்களில் ஒருவரும் மக்கள் யுத்தத்தின் மகத்தான தளபதியும் கழகத்தின் செயல் அதிபருமான தோழர் உமா மகேஸ்வரன் அவர்களையும் அவரது வழிகாட்டலில் தம் உயிரை ஈர்ந்த கழக கண்மணிகளையும் மற்றும் அனைத்து இயக்க போராளிகளையும் பொதுமக்களையும் நினைவுகூர்ந்து வருடா வருடம் நடத்தப்படும் வீர மக்கள் தின நிகழ்வானது வழமை போல் இவ்வருடமும் புளொட் சர்வதேச அமைப்புகள் சார்பாக சுவிஸ் அமைப்பின் சார்பில் இன்றைய தினம் இங்கு நினைவு கூறப்படுகிறது.
உங்கள் கனவுகளும் நனவாக அந்த வழியில் தொடர்வோம் நாங்கள். உயிர்
அத்துடன் நாம் வழமை போல் பிரமாண்டமாக நடத்தாவிடிலும் சில சூழ்நிலைகளால் அவசர அறிவித்தலாக அறிவித்த போதிலும் பொதுமக்கள் தாமாக முன்வந்து கலந்து கொண்டது மிகவும் சிறப்பு என்பதை கூறி தோழர் ரஞ்சன் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்.
கொடுக்கின்றீர்கள் நீங்கள்.
இதன் முதல் நிகழ்வாக ஆகுதியாகிய அனைவருக்குமான தீபச் சுடரேற்றல் ஈகச் சுடரேற்றல் நிகழ்வு நடைபெற்றது. தீபச் சுடர்களை முன்னாள் புளொட் உறுப்பினர் பி எல்ஓ தோழர் விக்கி அவர்கள் முதலில் ஏற்றி வைக்க, அதனைத் தொடர்ந்து புளொட் சுவிஸ் உப நிர்வாக பொறுப்பாளர் தோழர் ரமணன், புளொட் சுவிஸ் தோழர் பேர்ன் தயா, திரு ஈழதர்சன் செல்வபாலன் ஆகியோர் தொடர்ந்து ஏற்றி வைத்தனர்.
விடுதலை என்ற கனவுகள் சுமந்து
தொடர்ந்து கலந்து கொண்டோரினால் நினைவு தீபம் ஏற்றி வைக்கப்பட்டது.
ஒன்றாய், விடுதலை என்ற கனவுகள் சுமந்து விரைந்தோம் விரைந்தோம் ஒன்றாய். அந்த விடுதலைக்காக உயிர் பல இழந்து பிரிந்தோம் பிரிந்தோம் வேறாய். அந்த விடுதலைக்காக உயிர் பல இழந்து பிரிந்தோம்.
நூறு முறை பிறந்து வா, நூறு முறை எழுந்து வா, நூறு முறை பிறந்து வா, நூறு முறை எழுந்து வா. எங்களில் ஒருவன் ஆகி எங்களின் தலைவன் ஆகி சென்றவன் நீயே, மீண்டும் மண்ணில் வா. நூறு முறை பிறந்து வா, நூறு முறை எழுந்து வா, நூறு முறை பிறந்து வா.
அடுத்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த அனைத்து வீர மக்களும் ஆத்மா சாந்தியடைய வேண்டி ஒரு நிமிட அமைதி வணக்கம் நடைபெற்றது.
எண்ணற்ற அருவிகள் சேர்ந்தும் கடல் போல மாறுவதில்லை. பல வண்ண மலர்கள் என்றாலும்
இதனைத் தொடர்ந்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த அனைவரையும் நினைவு கூர்ந்து மலரஞ்சலி நிகழ்வை தோழர் ஆரம்பித்து வைக்க கழகத் தோழர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் நடத்தினர்.
போலாகாது. உன் போல ஒருவன் தன்னை இம்மண்ணும் காணாது.
தொடர்ந்து இன்றைய சுவிஸ் வீரமக்கள் தின நினைவேந்தல் நிகழ்வுக்காக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் புளொட் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ திரு தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் அனுப்பி வைத்த நினைவுரை வாசிக்கப்பட்டது.
இந்த வீரமக்கள் தினத்தை எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய ஆதரவாளர்கள் அனைவருமாக இதை தொடர்ந்து அனுஷ்டித்து வந்து கொண்டிருக்கின்றோம். நானும் சில வீரமக்கள் தினத்திலே கலந்து கொண்டிருக்கின்றேன். ரஞ்சன், தோழர் ரஞ்சன் இந்த வீரமக்கள் தினத்தை தொடர்ந்து ஒழுங்கு செய்து அதை சிறப்பாக நடத்தி வந்திருக்கின்றார். இப்போதும் இந்த வீரமக்கள் தினம் சிறப்பாக நடக்க வேண்டும். எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்கள், அதே போல எங்களுடைய தோழர்கள், மிக மூத்த தலைவர்கள் பலர், மூத்த தோழர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாரையும் நாங்கள் தொடர்ந்து ஞாபகப்படுத்தி வருகின்றோம். அவர்கள் அனைவரையும் ஞாபகப்படுத்துவது என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் விட்டு சென்ற அந்த கொள்கைகளை நாங்களும் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்து எங்களுடைய மக்களுடைய விடுதலையே எங்களுடைய நோக்கமாக செயற்பட வேண்டும். அதை தான், அதற்காகத்தான் இந்த வீரமக்கள் தினத்தை வருடா வருடம் நாங்கள் கொண்டாடி நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தோழர்களுடைய இழப்புகளை நினைவுபடுத்தி அவர்களை நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிகளை எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களுடைய விடுதலையை நோக்கி அந்த பயணத்திலே நாங்கள் சீராக செல்ல வேண்டும். நாங்கள் அனைவருமே ஒற்றுமையாக, எங்களுடைய தோழர்கள் மாத்திரமல்ல, மற்ற இயக்கங்கள் அனைத்தையுமே ஒற்றுமைப்படுத்தி நாங்கள் ஒரு சரியான பாதையிலே செல்ல வேண்டும். அதுதான் இந்த எங்களுடைய இழந்த இறந்த தோழர்களுடைய ஞாபகத்துக்கு அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற அர்ப்பணமாக, சமர்ப்பணமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
அதேபோல் இன்றைய சுவிஸ் வீரமக்கள் தின நினைவேந்தலுக்காக புளொட் அமைப்பின் நோர்வே கிளை பொறுப்பாளர் தோழர் நோர்வே ராஜா நோர்வே கிளை சார்பில் அனுப்பி வைத்த நினைவுரையும், புளொட் அமைப்பின் பிரான்ஸ் கிளை நிர்வாக பொறுப்பாளர் தோழர் தயாளன் பிரான்ஸ் கிளை சார்பில் அனுப்பி வைத்த நினைவுரையும், புளொட் அமைப்பின் பிரித்தானிய கிளை பொறுப்பாளர் தோழர் நேதாஜி எனும் பிரேம்சங்கர் பிரித்தானிய கிளை சார்பில் அனுப்பி வைத்த நினைவஞ்சலி கவிதை புளொட் சுவிஸ் உப நிர்வாக பொறுப்பாளர் தோழர் ரமணால் வாசிக்கப்பட்டது.
இன்று சுவிட்சர்லாந்தில் நடந்து கொண்டிருக்கும் முப்பத்தைந்தாவது வீரமக்கள் தினத்தில் இங்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தும் அனைத்து பொதுமக்களுக்கும் என் சக தோழர்களுக்கும் மாற்று இயக்க தோழர்களுக்கும் மற்றும் இங்கிருக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முப்பத்தஞ்சாவது வருட வீரமக்கள் தினமானது அமுதலிங்கம் ஜோகேஸ்வரன் அவர்களின் கொலைக்கும் உமாமகேஸ்வரன் அவர்களின் இறப்புக்கும் இடையிலான இந்த மூன்று தினங்களைத்தான் நாங்கள் வீரமக்கள் தினம் என்று அழைத்து வருகின்றோம். பதிமூன்றாம் தேதி ஜூலை தொடக்கம் பதினாறு ஜூலை மட்டும். இவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற அஞ்சலிகள் மிகையானவை. இவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே தமிழ் மக்களுக்காக நிறைய போராட்டங்களை செய்தவர்கள், நிறைய அரசியல் கருத்துக்களை, வருங்கால வழிகளை இவர்கள் மக்களுக்கு ஊட்டியவர்கள் என்றே நான் கருத வேண்டும். என்றால் அமுதலிங்கம் அவர்கள் ஒரு சர்வசாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராகும் வரும் துணிச்சல் அவருக்கு இருந்தது. அதேபோல் தோழர் உமாமகேஸ்வரனரும் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு பெரியொரு விடுதலை இயக்கத்தின் ஒரு போற்றத்தக்க தலைவராக இருந்தவர். இவர்கள் ரெண்டு பேருமே தமிழர் விடுதலை கூட்டணியின் ஒரு அங்கமாகவே இருந்தார்கள். ஆனால் இவர்களுக்குள் பல மாற்றங்கள் இருந்தன. அமுதலிங்கம் அவர்கள் அரசியல் தீர்வையே முழுமையாக நம்பி பல நாடுகள் சென்று அரசியல் தீர்வுக்கான பேச்சுக்களை நடத்தி வந்தார். அதே நேரத்தில் உமாமகேஸ்வரன் அரசியல் தீர்வோடு ஒரு இராணுவ அழுத்தம் கொடுத்தால்தான் இலங்கை அரசு எங்கள் வழிக்கு வரும் என்ற துணிச்சலும் இருந்தது. நான் மிக அன்றைய காலத்தில் திம்பு மகாநாட்டின் அறிக்கை ஒன்றை வாசித்தேன். திம்பு மாநாடு வந்து குழப்பத்திற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு மாநாடாகவே இருந்தது என் அறிவு கட்டியபடி. ஆனால் இன்று ஒரு அரசியல் தீர்வும் இல்லாமல் நாங்கள் ஒரு அனாதைகளாக்கப்பட்டுள்ளோம் என்று பலர் கூறி வருகின்றார்கள். ஆனால் அதற்கு அப்பால் நாங்கள் ஒரு அரசியல் யதார்த்தத்தை புரிந்து பலரும் இணைந்து வேலை செய்யத்தக்க ஒரு சக்தியாக மாறி வருவதை என் அறிவு கட்டியபடி நான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்று இந்த சுவிஸ் நாட்டிலே நடைபெறுகின்ற வீரமக்கள் தினம் ஆண்டாண்டு தோறும் இங்கு நடைபெறுகின்றது. இதற்கு முதன்மையாக நிற்பவர் தோழர் ரஞ்சன் அவர்கள். அவர் உமாமகேஸ்வரன் இருந்த காலத்தில், உமாமகேஸ்வரன் வெளிநாடுகளில் பயணம் செய்த காலத்தில் கூட அவருடன் இணைந்து பயணம் செய்தவர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வீரமக்கள் தினத்தில் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் நேரம் காலம் காரணம் காரணமாக நான் நன்றியை கூற விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும். தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் பிரான்ஸ் கிளை சார்பாக இன்று சுவிஸ் நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் எமது கழகத்தின் செயலதிபர் பிரியையா அவர்களின் நினைவாகவும் கழகத்தின் கண்மணிகள், அனைத்து இயக்க போராளிகள், பொதுமக்களுக்குமான முப்பத்தைந்தாவது வருட வீரமக்கள் தினத்தினை சுவிஸ் நாட்டு தோழர்களால் இன்று மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிகழ்விலே எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட பொழுதிலும் நம்மால் கலந்து கொள்ள முடியாமைக்கு பிரான்ஸ் கிளை தோழர்கள் சார்பில் ம வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவிஸ் நாட்டிலே சுவிஸ் நாட்டு தோழர்களால், குறிப்பாக சொல்லப்போனால் தோழர் ரஞ்சன் தோழர் அவர்களினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்நிகழ்வானது பல இன்னல்களுக்கு மத்தியிலும் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு வருகின்ற, வருடந்தோறும் செயற்பட்டு வருகின்றார். இந்நிகழ்விலே எம்மால் கலந்து கொள்ள முடியாமைக்கு வருத்தத்தை தெரிவிப்பதோடு மற்றும் கழகத்தின் செயலதிபர் பிரியா மற்றும் கழக கண்மணிகள், அனைத்து இயக்க போராளிகள், பொதுமக்களுக்குமான இன் அஞ்சலியில் அவர்களது ஆத்மா சாந்தி அடைய நாமும் பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
சுவிஸ் வீரமக்கள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்பான உள்ளங்களே, இறந்து கொண்டு இருப்பவர்களே, எம் நினைவுகளில் என்றும் வசிப்பவர்களே, வரலாறு தன் உண்மை கதையை புதைக்கணும் முழுங்கனும் உண்மை வரலாறாய் முழுங்குபவர்களே, உங்கள் தியாகத்தை என்றும் நினைக்கின்றோம். ஆண்டாண்டு நினைவில் நிமிர்ந்து நின்று மீண்டும் மீண்டும் பிறந்து சென்று வாழும் உங்கள் நினைவுகள் மறக்காதே. உலகெங்கும் கழக வேந்தர்கள் கண்ணீர் மல்க வீரப்பரப்பில் புகழ் கொள்ள எமது அஞ்சலிகளையும் யாம் பிரித்தானியாவிலிருந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் புளொட் பிரித்தானிய கிளை.
இதனையடுத்து அனைவரையும் வரவேற்று தலைமுறையையும் நன்றி உரையையும் சுவிஸ் பொறுப்பாளரான புளொட் ஆரம்பகால உறுப்பினர் தோழர் ரஞ்சன் நிகழ்த்தினார்.
இருக்கின்றார். பிரித்தானிய கிளை சார்பில் அனுப்பப்பட்ட அவர்களை தோழர் ரமன் அவர்கள் வாசிக்கின்றார். நன்றி. நாம் வழமையாக மிகவும் பிரம்மாண்டமான வகையில் ஒவ்வொரு முறையும் செய்து வந்தோம். ஆயினும் இந்த முறை சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டதனால் எங்களால் இதை செய்வதா இல்லையா என்ற ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கடைசியாக ஒரு கிழமைக்கு முதல்தான் தோழர் செல்வாளனின் முழு ஒத்துழைப்பில் அவரது குடும்பத்தினரின் முழு ஒத்துழைப்பில் இதனை நாங்கள் இன்று செய்திருக்கின்றோம்.
அதன்போது நாம் வழமையாகவே வருடா வருடம் பல நிகழ்வுகளை நடத்தி பிரம்மாண்டமாக வீரமக்கள் தின நிகழ்வை செய்வது வழமை. ஆயினும் இம்முறை சந்தர்ப்ப சூழ்நிலைகள், உடல்நிலைகள் போன்ற பல்வேறு காரணங்களினால் இதனை இம்முறை செய்வதா இல்லையா என பலவாறு சிந்தித்திருந்தோம். ஆயினும் தலைமையை சேர்ந்தவர்களின் அறிவுரைக்கு ஏற்ப வீரமக்கள் தின நினைவேந்தலை நடத்த இறுதியாக தீர்மானித்து அறிவித்திருந்தோம். ஆயினும் நாம் எதிர்பாராத வகையில் இறுதி நேரத்தில் அறிவித்தும் பொதுமக்கள் கலந்து சிறப்பித்தது மகிழ்வை தரும் அதே வேளையில் இதற்கான முழு ஏற்பாட்டையும் முன்னின்று செய்த தோழர் செல்வபாலன் மற்றும் அவரது குடும்பத்துக்கு நன்றி. அதேபோல் மட்டக்களப்பு மாவட்ட வீரமக்கள் தின நிகழ்வுக்காக அனைத்து ஏற்பாடுகளுக்கும் உதவி புரிந்த ஜெர்மனி தோழர் சூட்டி எனும் ஜூட், பிரான்ஸ் தோழர் தயாளன், சுவிஸ் தோழர்களான செல்வபாலன், ரமணன், ஆண்டன், பேர்ன் தயா, swiss ranjan ஆகியோருக்கும் நன்றி. அதேவேளை கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் நிகழ்வின் கீழ் மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக கேட்டவுடன் இன்றைய வீரமக்கள் தின நிகழ்வில் புத்தம் புதிய துவிச்சக்கர வண்டியினை வழங்குவதற்கு நிதி உதவியளித்த சுவிஸ் தோழர் தேவண்ணர் எனும் செல்லத்துரை தவராஜா அவர்களுக்கும் வீரமக்கள் தின நிகழ்வில் புத்தம் புதிய துவிச்சக்கர வண்டியினை தனது மகனான திரு ஈழதர்சனின் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்குவதற்கு நிதி உதவியளித்த சுவிஸ் தோழர் லெனின் எனும் சிவகுரு செல்வபாலன் அவர்களுக்கும் எமது மனப்பூர்வமான நன்றி. அதேபோல் வவுனியா நகரில் புலட் செயலதிபர் தோழர் உமா மகேஸ்வரன் அவர்களின் திரு உருவச்சிலையை நிறுவுவதற்கான பெருமளவு நிதி உதவியை கனடா தோழர் குணபாலன், அமெரிக்கா தோழர் கோபி, பிரான்ஸ் தோழர் தயாளன் ஆகியோரும் தம்மால் முடிந்த நிதி உதவிகளை சுவிஸ் தோழர்களான செல்வபாலன், தேவண்ணர், ரமணன், அண்டன், swiss ranjan ஆகியோரும் வழங்கியுள்ளனர் என்பதையும் அவர்களுக்கான மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் தெரிவித்தார். இதன் பின்னர் அனைவருடனுமான கலந்துரையாடலுடன் வீரமக்கள் தின நினைவேந்தல் நிகழ்வு முடிவுக்கு வந்ததுடன் தோழர் செல்வபாலனின் இல்லத்தில் அனைவரும் வரவழைக்கப்பட்டு மதிய உணவு வழங்கி வைக்கப்பட்டது. அதேவேளை தனது இறுதி மூச்சு வரை கழகத்துக்காகவே வாழ்ந்து கழக சொத்துக்களை கழகத்துக்கே அர்ப்பணிக்க முன்வந்த அமர்த்துவமடைந்த தோழர் ஆர் ஆர் அவர்களின் நினைவாக வாழைக்கன்று ஒன்றினை தோழர் செல்வபாலனின் வாசஸ்தலத்தில் புளொட் சுவிஸ் பொறுப்பாளர் தோழர் ரஞ்சனுடன் இணைந்து தோழர் ரமணனும் நாட்டி வைத்தது சிறப்பம்சமாகும்.
இதேவேளை காலையிலேயே வருகிறோம் என அறிவித்திருந்த போதிலும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக காலதாமதமாக வந்த போதிலும் நிகழ்வில் கலந்து சிறப்பித்த புளொட் சுவிஸ் மூத்த உறுப்பினர்களான குமாரண்ணர் எனும் தோழர் ரட்னகுமார், மனோ எனும் தோழர் விஜயமனோகரன் ஆகியோர் தோழர் ஆர் ஆர் அவர்களின் நினைவாக நாட்டப்பட்ட வாழைக்கன்றுக்கு முன்னால் நின்று தமது அஞ்சலியை செலுத்தியதுடன் புளொட் சுவிஸ் மூத்த உறுப்பினரான குமாரண்ணர் எனும் தோழர் ரட்னகுமார் இன்றைய வீரமக்கள் தினம் சார்ந்து நினைவுரையாற்றியதும் குறிப்பிடத்தக்கது.
இன்று தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் ஏற்பாடு செய்திருந்த வீர மக்கள் தினத்தினுடைய நிகழ்வு. வீர மக்கள் தினமானது எங்கள் தலைவர் அமுதலிங்கம் ஐயா இறந்த நாளிலிருந்து எங்கள் தலைவர் உமாமகேசன் அழைக்கப்பட்ட நாள் வரைக்குமான ஒரு காலமாக இதை அனுஷ்டிக்கின்றோம். இந்த காலம் வீர மக்களுடைய மறைவுக்காக நான் நினைவு கூறுகின்றோம். இந்த வீர மக்கள், போராளிகள், தலைவர்கள், பொதுமக்கள் என அனைவரை நினைவுறு நினைவுகூரும் முகமாக இந்த வீர மக்கள் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. எங்கள் கட்சியினுடைய, அதாவது தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் ஆரம்பத்தில் தீர்க்க தரிச தீர்க்க தரிசனம் மிக்க ஒரு ஒரு போராட்டமாக இதை முன்னெடுத்து வழிநடத்தி வந்தது. இந்த ரீதியில் பல்லாயிரக்கணக்கான போராளிகள், மக்கள் இணைந்து, பல மக்கள் இயக்கங்கள், தொழிலாளர் சங்கங்கள் இணைந்து இந்த போராட்டத்தை வழிநடத்தி வந்தன. அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு அரசியல் வழிநடத்தலாக இருந்தது. இடையில் ஏற்பட்ட அதாவது முரண்பாடுகள், வெளி உள் முரண்பாடுகள் காரணமாக இது சிதைக்கப்பட்டது. இதற்கு பல வழி சக்திகள் காரணமாக இருந்தது. எமது தலைவர் அளிக்கப்பட்டதுக்கும் அந்நிய நாட்டினுடைய உளவுப்படையுடைய சில தூண்டுதல் காரணம் என்றது எல்லாருக்கும் அறிந்த விடயங்கள். இந்த ரீதியில் நாம் இன்றும் ஒற்றுமையாய் இல்லாதபடியினால் தான் எமது போராட்டம் அல்லது எமது உரிமைகள் இலங்கையில் இன்று மறுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நாம் தமிழ் தமிழர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போமாக இருந்தால் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு இக்கட்டான நிலையை ஏற்படுத்த இயலும், அல்லது தமிழா தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த இயலும். அதாவது சில சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட உரிமைகள் கூட மறுக்கப்படுகின்ற சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஆனபடியாலே நாங்கள் தொடர்ந்து எங்களது ஒற்றுமையை நிலைநாட்டி வெளிநாடுகளிலும் உள்நாடுகளிலும் ஒற்றுமையை நிலைநாட்டி ஒரு பலமாக செயற்பட வேண்டும் என்றதை பணிவாக கேட்டுக்கொண்டு என் ஸ்டூடியோ முடித்துக் கொள்கின்றேன்.
எங்கள் உடலும் தமிழ் மண்ணுக்கே என்று வாழ்த்துவார். எரிந்தால் அலையாவோம், மண்ணிலே புதைந்தால் விதையாவோம், தீயிலே எரிந்தால் அலையாவோம்.